சே, தூங்க விடுறானுங்களா பாரு. யார் அவன் ஃபோன் பண்றது? ஹலோ, யாரு? ஆ ஆ சரிப்பா. ஆ ஆ சரி சரி, ஆ சொல்லிடுறேன்ப்பா. ஆ சரி வச்சிடுறேன்.
எக்கா, யாருக்கா?
கடவுளே, இவ வேற முழிச்சுக்கினாலே இப்ப என்ன பண்றது? காலை சோத்துக்கும் ஏதாவது பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன். என்னத்தையோ சொல்லி சமாளிப்போம். உமா, வர்கீஸ் தான் ஃபோன் பண்ணா, சீக்கிரமா வர சொல்லிக்கிறான், புள்ள அழுதுன்னு கிடக்குதான்.
அப்படியா, சரி, நான் சின்ன பொண்ணை எழுப்பட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் இவ, இப்பதானே படுத்தோம். நீ ஒரு இவ, மம்முன்னு படுத்து தூங்கு. அவ ஏஞ்சோடனே எல்லாரும் ஒட்டுக்கா போவோம். நீ கம்முன்னு கடை இழுவ, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டுது. காலைல புட்டு வடை சாப்பாடு எல்லாம் தருவாங்க, இங்கே தின்னி புட்டு மதியத்துக்கும் கட்டின்னு போவோம். கம்முன்னு சத்தம் காட்டாம படு.
ஆ சரிக்கா.